சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கம் தேசிய மாநில மாவட்ட செயற்குழு கூட்டம் திரளான நிர்வாகிகள் பங்கேற்பு. திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கத்தின் 14வது செயற்குழு கூட்டம் நிறுவன தலைவர் தமிழன் மு. ஜெகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நிறுவன தலைவர் தமிழன் மு. ஜெகன் பேசினார். அவர் பேசுகையில் தமிழ்நாட்டின் நலன் குறித்து சங்க உறுப்பினர்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்து கூட்டத்தில் விரிவாக பேசினார். மேலும் இந்நிகழ்வின் போது திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் நற்பவி கோபி, சங்கத்தின் தேசிய செயலாளர் அன்சாரி செந்தில், பொருளாளர் ஸ்ரீனிவாசன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஹரிகிருஷ்ணன், தேசிய மகளிர் அணி தலைவி மகேஸ்வரி கண்ணன், திருவண்ணாமலை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் முனுசாமி, போளூர் நகர செயலாளர் முத்துக்குமார், திருவண்ணாமலை மாவட்ட அமைப்பாளர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.
சட்ட உரிமை நீதி பாதுகாப்பு சங்கத்தின் நான் இருக்கிறேன். என் பெயர் தமிழன் ஜெகன். இந்த செயற்குழு கூட்டம் 14வது செயற்குழு கூட்டமாகும். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் டாஸ்மாக் கடைகள் தமிழகம் முழுவதும் அப்புறப்படுத்தப்பட வேண்டும். இன்னமும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக் கொண்டிருக்கிறது. அதை ஒழுங்காக அனைவரும் பாதுகாக்க வேண்டி காவல்துறைக்கு அறிவுறுத்துகிறோம், தமிழக அரசுக்கு அறிவுறுத்துகிறோம். இன்னும் காவல்துறை விடயங்கள் தீவிரமாக கண்காணிக்கப்பட வேண்டும். அனைத்து குற்றவாளிகளும் கைது செய்யப்பட வேண்டும். ரவுடி என்ற பெயரில் ஒருவர் கூட வெளியிலே இருக்கக்கூடாது என்ற நோக்கத்துடன் இந்த செயற்குழு கூட்டத்தை தீர்மானமாக நாங்கள் முன்வைக்கிறோம். அடுத்ததாக கள்ளச்சாராய விடயம் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கல்வராயன் மலையிலிருந்து இன்னமும் கள்ளக்குறிச்சிக்கு கள்ளச்சாராயம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், ஆளுங்கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நேரடியாக தொடர்பெடுத்து ஒரு மிகப்பெரிய ரவுடி சாம்ராஜ்யத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். குண்டர்களை வைத்துக் கொண்டு இந்த கள்ளச்சாராயத்தை இன்னும் ஒருபடி மேல போனால் சமீபத்துல 66 பேர் இறந்து போனாங்க இல்லையா, அந்த இடத்துலயே இப்போ மறுபடியும் சாராயம் விற்கப்படுவதாக, கருணாபுரத்தில் சாராயம் விற்கப்படுவதாக சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அங்கே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கிறது. இந்த மதுவை வந்து முழுசா ஒழிக்க வழியில் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய 8 ஆலையை மூடிவிட்டாலே மதுவை ஒழித்து விடலாம். அந்த வகையில் டாஸ்மாக்கை ஒழிக்கப்பட வேண்டும்.